ஆன்மீக அன்பர்களுக்கு இனியதொரு வணக்கங்கள். இறை தேடி அன்பர்களுக்கும் இனியதொரு வணக்கங்கள். ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ குருப்யோம் நமோ நமக. இது புரட்டாசி மாதம். புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய நவராத்திரி. நவராத்திரியுடைய சிறப்புகளை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நவராத்திரி அப்படின்றதே வருடத்துக்கு 4 முறை வரக்கூடியது நவராத்திரி. அதில் முதல்ல ஆனி மாசத்துல வரக்கூடியது அமாவாசை. ஆனி மாதம் அமாவாசையிலிருந்து ஆரம்பிக்கக்கூடியது ஆஷ்டாட நவராத்திரி. இந்த நவராத்திரி முழுக்க முழுக்க ராஜமாதங்கி அம்பாளுடைய படைத்தலைவியான வராகி அம்மனை மட்டுமே குறிக்கும். அதாவது வராகி அம்பாளை உபாசகம் பண்ணுறவங்க வராகி அம்மனுக்காக இருக்கக்கூடிய நோன்பு இந்த ஆஷ்டாட நவராத்திரி. ரெண்டாவது புரட்டாசி மாதம் அமாவாசையிலிருந்து வரக்கூடியது சாரதா நவராத்திரி. இந்த சாரதா நவராத்திரி அப்படின்றது சாரம் அப்படின்னு சொன்னாக்கா சுதந்திரம் அப்படின்னு அர்த்தம். என்ன சுதந்திரம் அப்படின்னாக்கா, ஆதி காலத்துல மகிஷாசுரன் அப்படின்ற ஒரு அசுரன் இந்த ஈரேழு 14 லோகங்களையும் அவன் தான் அரசாங்கம் செஞ்சிருந்தான். அப்போ தேவர்களை எல்லாரையும் அடிச்சு துன்புறுத்தி இருந்தான். பூலோகத்துல வாழக்கூடிய அத்தனை மக்களையும் துன்புறுத்தி இருந்தான். அவன் வாங்கிய வரம் பிரம்மன் கிட்ட கடும் தவம் இருந்து வாங்கினான். அனைத்து வரமும் வாங்கியவன் ஒரு பெண்ணால அழியக்கூடிய வரத்தை மட்டும் வாங்க மறந்துட்டான். ஏன்னா தான் என்ற கர்வம், ஒரு அகந்தை அவனுக்கு இருந்தது. கேவலம் ஒரு பொண்ணு தான் நம்மளை சாகடிக்க போறாளா அப்படின்னு ஒரு தான் என்ற கர்வம் இருந்தது.
அதுபோல் ஒரு பெண் கையால் சாகணும் அப்படின்ற வரத்தை மட்டும், தன்னுடைய மரணம் ஏற்படணும் அப்படின்ற வரத்தை மட்டும் வாங்க மறந்தவன் வந்து மகிஷன். அதனால் இந்த மக்கள் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னாக்கா சுவாமி கிட்ட முறையிடுறாங்க, அவனுடைய துன்புறுத்தல் அதிகமாக இருக்குன்னு. தேவர்கள் அனைவருமே வந்து மும்மூர்த்தி கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க. மும்மூர்த்திகள் எல்லாம் என்ன செய்கிறாங்கனாக்கா துர்க்கை அன்னை அம்பாள் கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. அப்போ அம்பாள் என்ன பண்ணுறாருனாக்கா முப்பெரும் தேவியர்களும் ஒன்று இணையிறாங்க. அதாவது பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி, இந்த முப்பெரும் தேவியர்களும் ஒன்று இணைந்து அம்பாள் வந்து உருவாகிறாங்க. உருவாகி துர்க்கையாக வடிவம் ஆகிறாங்க. இந்த துர்க்கையாக வடிவம் எடுத்து இந்த மகிஷாசுரன் கிட்ட வந்து இந்த அமாவாசையிலிருந்து போர் இடுறாங்க. இந்த போரிட்ட இந்த 9 தினங்கள் தான் வந்து நம்ம வந்து நவராத்திரி அப்படின்னு நம்ம வந்து கொண்டாடுறோம். முதல் 3 நாள் வந்து பார்வதிக்கும், அடுத்த 3 நாள் வந்து மகாலட்சுமிக்கும், அடுத்த 3 நாள் வந்து சரஸ்வதி தேவிக்கும் வழிபடுறோம். இந்த 3 தேவியர்களும் ஒன்று சேர்ந்து, அதாவது 8வது நாள் வந்து அஷ்டமி, அதுதான் வந்து நம்ம வந்து துர்காஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம். இந்த துர்க்கையா வந்து அவதாரம் எடுத்து மகிஷாசுரனை வதம் செய்து 9ஆம் நாள் வந்து அம்பாள் வந்து போரில் வந்து மகிஷாசுரனை வதம் செஞ்சு முடிச்சு 10வது நாள் வந்து விஜயம் செய்கிறாங்க. அதனால தான் அதை வந்து விஜயதசமி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அம்பாள் வந்து போரிட்டு முடிஞ்சு விஜயம் செய்யறதுனால அதை நம்ம வந்து விஜயதசமின்னு சொல்கிறோம். இதை நம்ம கொண்டாடுறதுனால தான் வந்து நவராத்திரி வந்து சிறப்பு. அதே போல் மூணாவது தை மாசத்துல வரக்கூடிய அமாவாசையிலிருந்து வரக்கூடிய வந்து ஷாமலா நவராத்திரி. இந்த ஷாமலா நவராத்திரி வந்து ராஜமாத்தங்கி அன்னையை வந்து பூஜை பண்ணுறக்கூடிய நவராத்திரி. இந்த நவராத்திரியுடைய சிறப்புகள் என்னன்னாக்கா, ராமபிரான் வந்து 14 வருடங்கள் வந்து வனவாசம் இருக்கும் பொழுது ராவணன் வந்து சீத்தையை தூக்கிட்டு போயிட்டான் இல்லையா? அப்போ வந்து போருக்கு போனார். ராமபிரான் வந்து போருக்கு போகும்போது ராவணனுடைய மகனான இந்திரஜித்தை வந்து வதம் செய்வதற்காக ஒரு பலம் வேணும். அந்த பலத்துக்காக காட்டுக்குள்ள வந்து ஒரு வன்னி மரத்தை வந்து வனதுர்க்கையா பாவனம் செய்து அம்பாளை வந்து வர்ணனை செய்து அந்த வன்னி மரத்துக்கு வந்து பூஜை செய்து அதுலேருந்து அம்பாள் கிட்ட வந்து அஸ்திரங்களை வாங்கி இந்திரஜித்தை வந்து வதம் செய்தார். அதனால அதை வந்து வன்னிய நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. நான்காவது வந்து பங்குனி மாசம் அமாவாசையிலிருந்து வரக்கூடிய நவராத்திரி வந்து வசந்த நவராத்திரி. வசந்த காலம்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ வந்து சித்திரை மாதம், வைகாசி மாதம் வசந்த காலம்னு சொல்லுவாங்க. அந்த வசந்த நவராத்திரி வந்து வனதுர்க்கை காமாட்சி அம்பாளுக்கு உரியது. இந்த ஆண்டுக்கு 4 முறை வரக்கூடிய நவராத்திரியில வந்து ஒவ்வொரு நவராத்திரியும் ஒரு ஒரு அன்னைக்கு தனித்துவம் பெற்றதாக இருக்குது. ஆனால் இந்த புரட்டாசி மாதம் அமாவாசை வரக்கூடிய சாரதா நவராத்திரி மட்டுமே வந்து முப்பெரும் தேவர்களுக்கும் உரிய நவராத்திரியாக கொண்டாடப்படுறதுனால தான் நம்ம உலகத்தில் இருக்கிறவங்க அத்தனையுமே அகிலம் முழுவதுமே இந்த சாரதா நவராத்திரி நம்ம வந்து கோலாகலமாக கொண்டாடப்படுகிறோம். அதே போல் வடநாட்டு பக்கம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இங்கெல்லாம் வந்து இந்தியா தமிழ்நாட்டில் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து 10 அடி 15 அடி வந்து விநாயகர் வச்சு வழிபட்டு கடலில் கரைப்போம் இல்லையா? இதே போல் வந்து வடநாட்டு பக்கம்லாம் வந்து மகாகாளி, மகிஷாசுரமர்த்தினி, துர்கா பூஜையை சொல்லிட்டு தசரா பூஜை வந்து கோலாகலமாக கொண்டாடப்படுவாங்க. 10 நாள் மகோற்சவமும் செய்வாங்க. இதுதான் வந்து நவராத்திரியோடைய சிறப்புகள். இந்த நவராத்திரியில் வந்து 9 நாளைக்குமே 9 படி வைக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து 7 படி வைப்பாங்க, ஒரு சிலர் வந்து 5 படி வைப்பாங்க. வச்சு சிறு சிறு பொம்மைகள்லாம் வச்சு பூஜை செய்வாங்க. இதோடைய தாத்பரியம் என்னன்னாக்கா, ஒரு மனுஷனா பிறக்கிறவன் என்னைக்கு வந்து இந்த ஆத்மாக்கள்லாம் உருவாது அப்படின்னா ஆச்சு அப்படின்னாக்கா, பூலோகம் எப்பொழுது வந்து உலகங்கள் இயங்கப்பட்டதோ, இறைவனால் படைக்கப்பட்டு அப்போவே வந்து நம்மளுடைய ஆத்மாக்கள் எல்லாமே வந்து பிறக்கப்பட்டது. அப்போ நம்ம வந்து கொடியாக, அதாவது புல் பூண்டு ஊர்வன பரப்பன பாலூட்டிகள் விலங்காக பிறந்து அடுத்தது வந்து இப்போ நம்ம வந்து மனுஷ பிறவியாக பிறந்திருக்கிறோம். இதுக்கு அடுத்தது வந்து யோகியாக பிறக்கணும், ஞானியாக பிறக்கணும், ரிஷியாக பிறக்கணும், முனிவராக பிறக்கணும், அப்புறமேட்டு தேவகணமாக பிறந்து இறைவனை போய் சேரணும். இதுதான் வந்து இப்போ நம்மளுடைய படைப்புடைய விதி. அதை நம்ம உணர்த்துறதுக்காக தான் வந்து இந்த 9 நாளைக்கும் முதல் படியில் வந்து கீழே பார்க்கெல்லாம் வச்சு புல் பூண்டு செடிகள்லாம் வச்சுருப்பாங்க. அடுத்த படியில் பார்த்தீங்கன்னாக்கா பறவைகள், ஊர்வன, மிருகங்கள் அதெல்லாமே வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் மூன்றாவது படியில் பார்த்தீங்கன்னாக்கா மனிதர்கள்லாம் வைப்பாங்க. அந்த கல்யாணம் பண்ணுற போல ஒரு செட்டப் வைப்பாங்க, கிரிக்கெட் விளையாடுற செட்டப் வைப்பாங்க, பள்ளிக்கூடம் போகிற மாதிரி ஒரு பாடசாலை மாதிரி செட்டப் வைப்பாங்க, குருகுலம் போல் செட்டப் வைப்பாங்க. அதுக்கு அடுத்தது நான்காவது அறிவாக சொல்லக்கூடிய தேவகணங்களை வைப்பாங்க. அதாவது ரிஷிமார்கள் எல்லாரையும் வைப்பாங்க, முனிவர்கள், யோகிகள், ரிஷிகள், குருமார்கள் எல்லாமே வைப்பாங்க. அதுக்கு அடுத்தது தேவர்கள் வைப்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து தசாவதாரம், அஷ்டலக்ஷ்மி அது போல் வைப்பாங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து கைலாயம் வைப்பாங்க, பெருமாள் சுவாமி வைப்பாங்க, அம்பாளுடைய ஒவ்வொரு அவதாரங்களையும் வைப்பாங்க. இது போல் வந்து ஒரு மனுஷன் வந்து எப்படி பிறந்து எப்படி பூலோகம் உருவாகிற நேரத்தில் எப்படி நம்ம புல் பூண்டா பிறந்தோம், எப்படி ஒருவனையாக பிறந்தோம், எப்படி பறவையாக பிறந்தோம், எப்படி மனிதர்களாக மிருகங்களாக பிறந்தோம், அடுத்தது இப்போ நம்ம வந்து 6ஆம் அறிவு கொண்ட மனிதராக பிறந்திருக்கிறோம், அடுத்தது 7ஆம் அறிவு யோகியாக போனோம், ஞானியாக போனோம்ன்றத தாத்பரியத்தை நம்ம உணர்த்துறதுக்காக தான் இந்த பொம்மைகளை வைத்து வழிபாடு செய்கிறோம். அதே போல் இந்த புரட்டாசி மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா மழை காலங்கள் ஸ்டார்ட் ஆகக்கூடிய நேரம். அப்போது நம்மளுடைய உடம்புக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு இரும்பு சத்து வேணும், புரத சத்து வேணும். அதனால தான் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு வகையான தானிய வகைகளை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு வகையான தானியங்களை படைச்சி சுவாமிக்கு நைவேத்தியம் செய்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து அந்த ஊட்டச்சத்தை வர வச்சாங்க. ஒரு சிலருக்கு வந்து பொம்மைலாம் வச்சு நவராத்திரி கொண்டாடக்கூடிய சூழ்நிலை கிடையாது, எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்கவுங்க வீட்டில் வந்து ஒரு மண் அகண்டம், அதில் வந்து 3 வகையான எண்ணெய் விட்டு ஒரு திரி போட்டு இந்த 9 நாளைக்கும் அம்பாலா பாவிச்சு ஆவாகனம் செய்து அந்த விளக்கு வந்து 9 நாளைக்கும் அணையா தீபமாக வைத்து அம்பாலை நம்ம வந்து வீட்டிலேயே வழிபடலாம். தேவியரை முப்பெரும் தேவியர்களையும் நம்ம வந்து வழிபடுறது ரொம்ப சிறப்பு. இது செஞ்சாவே அம்பாளுக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
இந்த 4 நவராத்திரியில் சாரதா நவராத்திரி மட்டும்தான் வந்து முப்பெரும் தேவர்களையும் வழிபாடு செய்கிறோம். இதெல்லாம் வந்து துர்க்கையும் வராங்க, மகாலட்சுமியும் வராங்க, சரஸ்வதியும் வராங்க. இந்த முப்பெரும் தேவர்களுடைய கல்வி, செல்வம், வீரம் இந்த மூன்றுமே நம்மளுக்கு ஒரு மனுஷனுக்கு வந்து அத்தியாவசியமாக கிடைக்கிறதுனால இந்த முப்பெரும் தேவர்கள் அன்னையும் நம்ம வந்து அம்பிகை அம்மன் நம்ம வந்து வழிபடுறது ரொம்ப சால சிறந்தது. செய்யாள் இனியாள் ஸ்ரீதேவி செந்தாமரையில் சேர்ந்திருப்பாள், கையால் என நின்றடியேன் செய்தொழில் யாவும் கை கலந்து செய்வாள், புகழ் சே வாணியுன்மேல் உள்ளே நின்று தீங்கவிதை பொய்வாள், சக்தி துணை புரிவாள், பிள்ளாய் என்னை நின்னை பேசிடிலே. ஓம் சக்தி. சர்வே ஜனா சுகினோ பவந்து.